நான் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்க இந்த செகண்டில் நம்ம ஸ்பேஸில் ஒரு மிகப்பெரிய புதையலை பறந்துட்டு இருக்கு. அதுதான் Gold asteroid அப்படிங்கிற தங்க விண்கல். என்னது தங்க விண்கல்லா? ஒரு விண்கல்ல எப்படி தங்கம் இருக்க முடியும் அப்படிங்கிற கேள்வியே பல பேர்த்துக்கு இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே NASA ஒரு சின்ன விஷயம் இருந்தாலும் ஸ்பேஸில் விட மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு தங்க விண்கல்லே ஸ்பேஸில் பறந்துட்டு இருக்குன்னா அதெல்லாம் NASA கண்டுக்கிடாமையே இருந்திருப்பாங்க. அதை பற்றி எந்த ரிசர்ச்சும் எந்த ஒரு மிஷினுமே முன்னெடுக்காமையே NASA இருந்திருப்பாங்க அப்படின்லாம் நினைப்பீங்க. நீங்கள் நினைக்கிறதெல்லாம் கரெக்டு தான். NASA ஒன்றும் அந்த Gold asteroid சொல்லப்படுற அந்த தங்க ஆஸ்ட்ராய்டை சும்மா விடவே இல்லை. அது சம்மந்தமாக ரிசர்ச்சும் பண்ணியிருக்காங்க, மிஷின் கூட கையில் வச்சிருக்க தான் செய்கிறாங்க. இந்த வீடியோவில் கூட அந்த கோல்டு ஆஸ்ட்ராய்டை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கூடவே ஒரு ஆஸ்ட்ராய்டில் எப்படி தங்கம் இருக்க முடியும் அப்படின்னா அந்த ஆஸ்ட்ராய்டோட மதிப்பு எவ்வளோ இருக்கும், ஒரு ஆஸ்ட்ராய்டில் தங்கத்தை தாண்டி என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இப்படி எல்லாத்தையுமே ஒரு விளக்கமாக இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோ உண்மையிலே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு தான் முதல் தடவை வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பார்த்து முடிச்சதும் வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கவும் மறந்துடாதீங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. 1852 மார்ச் 17ஆம் தேதி இத்தாலி நாட்டைச் சேர்ந்த ஆஸ்ட்ரானமரான அனபெலா டே காஸ்பெரிஸ் அப்படிங்கிற ஆஸ்ட்ரானமர் வழக்கம் போல் அவருடைய டெலஸ்கோப்பை பயன்படுத்தி வானத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களையும் முக்கியமாக செவ்வாய் கிரகத்துக்கும் ஜூபிட்டருக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த ஆஸ்ட்ராய்டு பெல்ட்டுன்னு சொல்லப்படுற அந்த பகுதியை ஃபோக்கஸ் பண்ணி ரிசர்ச் பண்ணிட்டு இருந்தார். அப்போது அவருடைய டெலஸ்கோப்பில் அவர் பார்க்கும்போது ஒரு விசித்திரமான ஒரு பொருள் செவ்வாய் கிரகத்துக்கும் ஜூபிட்டருக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த ஆஸ்ட்ராய்டு பெல்ட்டில் ஏதோ ஒன்று கடந்து போகிறத நோட் பண்ணுறாரு. பிறகு ஸ்பெக்ட்ரோகிராஃபியை பயன்படுத்தி அவர் அதில் கிடைச்ச டேட்டாஸை அவர் செக் பண்ணி பார்க்கும்போது அவர் பார்த்த அந்த மர்மமான ஒரு பொருள் அப்படிங்கிறது ஒரு விண்கல் அப்படிங்கிறத அவர் உறுதிப்படுத்தினார். ஆனால் அந்த விண்கல் சாதாரண விண்கல் மாதிரி இல்லை, அயன் நிக்கல் மாதிரியான மெட்டல் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு விண்கல் அப்படிங்கிறத அவர் கண்டுபிடிச்சாரு. பின்னால் அவர் பதிவு செஞ்ச அந்த விண்கலுக்கு 16 சைக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சாங்க. இது கிரேக்க மித்தாலஜியில் இருக்கக்கூடிய ஒரு சைக்கோ தேவதையினுடைய பேரை தான் இந்த விண்கலுக்கு வச்சிருக்காங்க. எப்படி வழக்கமாக சூரிய குடும்பத்தில் கண்டுபிடிக்கப்படக்கூடிய கிரகங்களுக்கும் நிலவுகளுக்கும் கிரேக்க மித்தாலஜியில் வரக்கூடிய கடவுள்களுடைய பேரை வைப்பாங்களோ அதே மாதிரி தான் இந்த விண்கலுக்கும் மெட்டல் ரிச் விண்கலுக்கும் இதே பேரை கிரேக்க மித்தாலஜியில் புராணங்களில் வரக்கூடிய கடவுளுடைய பேரையே வச்சிருக்காங்க. விண்கலுடைய சைஸ் அப்படிங்கிறது சுமார் 226 கிலோமீட்டர் விட்டம் கொண்டது. மிக பிரம்மாண்டமான ஒரு விண்கல் தான். இந்த விண்கலுக்கும் நம் பூமிக்கும் இருக்கக்கூடிய அந்த தொலைவு அப்படிங்கிறது முதல்ல சொன்ன மாதிரியே செவ்வாய் கிரகம் மற்றும் வியாழன் கிரகம் இந்த ரெண்டு கிரகத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில் ஆஸ்ட்ராய்டு பெல்ட் அப்படிங்கிற ஒன்று இருக்குது. அந்த ஆஸ்ட்ராய்டு பெல்ட்டில் கோடிக்கணக்கான விண்கற்கள் சூரியன் உருவான காலகட்டத்திலிருந்தே அது கிரகங்களாகவோ எதுவும் மாறாமல் அப்படியே சுற்றிக்கிட்டு இருக்கு. இதுக்கும் நம்ம சூரிய குடும்பத்துக்கும் ஒரு மிகப்பெரிய கதையே இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா சூரியன் உருவான டயத்திலேயே இந்த விண்கற்கள்லாம் அதை சுற்றி வந்துட்டு இருக்கு. ஸோ சூரியனுடைய வயதுக்கு ஒத்த இருக்கக்கூடிய விண்கற்கள் எல்லாமே அந்த இடத்துல சுற்றிக்கிட்டு இருக்கு.
அதில் ஒரு விண்கல் தான் இந்த 16 Psyche அப்படின்னு சயின்டிஸ்ட்களால் பேர் வைக்கப்பட்டிருக்க இந்த விண்கல்லும் அதோடு சேர்ந்து சுற்றிட்டு இருக்கு. தோராயமாக நம்ம பூமியிலேருந்து இதுக்கும் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது 370 மில்லியன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ். ஐஏயூவில் சொல்லணும் அப்படின்னா 2.5 ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸில் இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப தொலைவில் தான் நம்ம பூமியிலிருந்தே இருக்குன்னு சொல்லலாம். என்னதான் பூமியிலிருந்து இந்த விண்கல் இவ்வளோ தொலைவில் இருந்தாலும் சயின்டிஸ்டுகளுடைய கண் இந்த விண்கல் மேலே பெருசாக படுறதுக்கு காரணமாக அமைஞ்சது ஹை ரிச் மெட்டல் ஆஸ்ட்ராய்டு அப்படிங்கிறதுனால தான். இந்த விண்கல்ல அயன், நிக்கல், கோல்டு, பிளாட்டினம் மாதிரியான பூமியில் ரொம்ப விலை உயர்ந்ததாக பார்க்கக்கூடிய அந்த ஒரு தனிமங்கள் இந்த விண்கற்களில் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் இந்த விண்கல் மேலே விஞ்ஞானிகளுக்கு ஒரு மிகப்பெரிய கண்ணாக இருக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. இருந்தாலும் இந்த விண்கற்கள் இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம பூமிக்கு கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டால் சாத்தியமே இல்லை. ஏன்னா அதுக்கான டெக்னாலஜிகள் இன்னைக்கு வரைக்கும் நம்மக்கிட்ட இல்லை. விண்வெளியில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல போய் நம்ம ஒரு ஸ்பேஸ் கிராஃப்ட் அனுப்பி அங்கே மைனிங் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய தனிமங்களை பூமிக்கு எடுத்துகிட்டு வர்றது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதுக்கு தொழில்நுட்ப ரீதியாகவும் நிறைய முயற்சிகள் விஞ்ஞான ரீதியாகவும் பண்ண வேண்டியது இருக்கும். அதோட ஆரம்ப கட்டத்தில் கூட இப்போ நம்ம இல்லை. அதனால் இந்த விண்கற்களில் இருக்கக்கூடிய தனிமங்களை நம்மளால் பூமிக்கு கொண்டு வரவே முடியாது. அப்படி இருந்தும் இந்த விண்கற்கள் மேலே நாசாவுக்கு ஏன் இவ்வளோ பெரிய கண் அப்படின்னா, இன்னைக்கு வேணும்னா இந்த விண்கற்களில் இருக்கக்கூடிய பொருட்களாக இருக்கட்டும், மற்ற கிரகங்களில் இருக்கக்கூடிய தனிமங்களை நம்ம பூமிக்கு கொண்டு வர முடியாமல் இருக்கலாம். ஆனால் எதிர்காலத்தில் தொழில்நுட்பம் வளர வளர, அறிவியலும் வளர வளர இந்த மாதிரியான விண்கற்கள்லையோ ஏதாச்சும் ஒரு கிரகத்திலேயோ நிலவுலையோ அங்கே இருக்கக்கூடிய ஹை ரிச்சான தனிமங்களாக இருக்கட்டும், இல்லை ஏதாச்சும் விலை உயர்ந்த பூமியில் கிடைக்கக்கூடிய அரிதான விஷயங்கள் அங்கே வந்து எளிமையாக கிடைச்சிச்சுன்னா கொண்டு வர்றதுக்கான டெக்னாலஜியை கண்டுபிடிச்சி அங்கே இருக்கக்கூடிய விஷயங்களை மைனிங் பண்ணி பூமிக்கு கொண்டு வந்துடலாம். அதனால தான் சயின்டிஸ்டுகளுக்கு இவ்வளோ ஆர்வம் இருக்கிறதுக்கான காரணம். ஆனால் இப்போது அந்த விண்கல்லோடைய மதிப்பு மட்டுமே எவ்வளோன்னு தெரிஞ்சால் நீங்கள் ஒரு நிமிஷம் வாயை பொளந்துருவீங்க. அந்த அளவுக்கு விலை மதிப்புள்ள ஒரு விண்கல்லாக தான் ஸ்பேஸில் சுற்றிட்டு இருக்கு. சுமார் பூமியில் இருக்கக்கூடிய பணத்தோட மதிப்பை எடுத்துக்கிட்டா 10 குவாட்ரில்லியன் அளவுக்கு அந்த விண்கல்ல இருக்கக்கூடிய தங்கங்களும் அங்கே இருக்கக்கூடிய தனிமங்களும் விலை உயர்ந்ததாக இருக்கு அப்படின்னு இப்போதைக்கு மதிப்பு செய்யப்பட்டிருக்கு. ஆனால் அந்த விண்கற்களில் மொத்தமாக எவ்வளோ அதிகமான தனிமங்கள் இருக்குது அப்படிங்கிறது 100% தெரியாது. அதுக்கு அந்த விண்கல்ல பக்கத்தில் போய் ஆய்வு செஞ்சால் மட்டும்தான் நமக்கு அதில் இருக்கக்கூடிய முழுமையான விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு நாசா முயற்சி எடுக்கலையான்னு கேட்டால் அதுக்கான முயற்சியை நாசா ஆல்ரெடி எடுத்துட்டாங்கன்னு தான் சொல்லணும். நாசாவுடைய ஸ்பேஸ் மிஷின்களில் ஒன்று தான் NASA சைக்கோ ஸ்பேஸ் மிஷின். இந்த ஸ்பேஸ் மிஷின் மூலமாக கடந்த வருஷம் 2023 அக்டோபர் 13ஆம் தேதி ஒரு லான்ச் ஈவெண்ட் அப்படிங்கிறது ஸ்பேஸ் எக்ஸோடைய ஃபால்கன் ராக்கெட் மூலமாக நாசா பண்ணாங்க. அதில் ஒரு ஸ்பேஸ் கிராஃப்டை வச்சு அனுப்புனாங்க. அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் தான் இந்த விண்கல்ல ஆய்வு பண்ணுறதுக்காக அனுப்பப்பட்ட சைக்கோ மிஷின் மூலமாக அனுப்பப்பட்ட ஸ்பேஸ் கிராஃப்ட். 2029 தான் இவங்க அனுப்பின அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட்டு இந்த 16 சைக்கோ அப்படிங்கிற அந்த ஆஸ்ட்ராய்டை சென்றடையும். அது அருகில் போனதுக்கப்புறம் லேண்ட் ஆகி ரிசர்ச் பண்ண போதான்னு கேட்டால் இல்லவே இல்லை. முதற்கட்டமாக அதை ஃப்ளேபையாக ஆர்பிட் பண்ணிக்கிட்டே அது சம்மந்தமான டேட்டாஸை வந்து கலெக்ட் பண்ண போகிறாங்க.
முக்கியமான ஆராய்ச்சிகள் எதெல்லாம் நோக்கமாக வச்சு அவங்க இந்த ஸ்பேஸ் கிராஃப்டை அனுப்பியிருக்காங்கன்னா, அதில் முதல் விஷயம் அந்த விண்கல்ல ஃபஸ்ட்டு மேப்பிங் பண்ணுறது, அதில் இருக்கக்கூடிய அந்த நில அமைப்பை பற்றி முதல்ல தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அது மேல்பரப்பை ஆய்வு பண்ணுறதுக்காக மேப்பிங் பண்ணக்கூடிய நோக்கத்தோட முதல்ல அனுப்பியிருக்காங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆஸ்ட்ராய்டுக்கு மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படிங்கிற ஒன்று இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் தெரியல. ஆனால் இந்த ஸ்பேஸ் கிராஃப்டை வச்சு ஆய்வு பண்ணி அதில் மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்கா இல்லையாங்கிறதை கண்டறியறதுக்காகவும் அந்த நோக்கத்தோட அதுக்கு தேவையான கருவிகள் பொருத்தப்பட்டு அனுப்பியிருக்காங்க. நெக்ஸ்ட் மிக முக்கியமாக அதில் இருக்கக்கூடிய அந்த ஹை ரிச் மெட்டல் காம்போசிஷன்ஸ் அப்படிங்கிறது என்ன மாதிரி தன்மையோடு இருக்கு அப்படிங்கிறதையும் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத மெஷர் பண்ணுறதுக்காகவும் அனுப்பப்பட்டிருக்கு. மிக முக்கியமாக ஹை ரிச்சான மெட்டல் கண்டென்ட் அப்படிங்கிறது இந்த ஆஸ்ட்ராய்டு முழுக்க இருக்கு அப்படிங்கிறதுனால ஒரு ஃபெயில்டு பிளானட்டோடைய கோர் பகுதியாக கூட இந்த விண்கல் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் சயின்டிஸ்டுகளுக்கு இருக்கு. அது சரியா தவறா அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்காகவும் இந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் ஆய்வு செய்ய போகுது. ஃபெயில்டு பிளானட்டா அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைச்சிருப்பீங்க. நான் அதை சொன்ன உடனே இந்த ஃபெயில்டு பிளானட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூடிய சீக்கிரம் இன்னொரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த கண்டென்ட்டை வந்து கண்டினியூ பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி ஆய்வுகளை பண்ணுறதுக்காக அந்த விண்கல்கிட்ட அருகில் போய் உடனே நமக்கு டேட்டாஸை அனுப்பி உடனே ஆய்வை முடிக்குமான்னு கேட்டால் இல்லவே இல்லை. அது அங்கேருந்து பல வருஷமாக அந்த விண்கல்லை சுற்றி ஆர்பிட் பண்ணி டேட்டாஸை நமக்கு அனுப்பி வைக்கும். எந்த ஒரு சாம்பிள்ஸும் நம்ம கலெக்ட் பண்ணி பூமிக்கு கொண்டு வர போகிறதில்ல. முதற்கட்டமாக அதோடைய தன்மை என்ன மாதிரி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் சாம்பிள்ஸை கலெக்ட் பண்ணலாமா, அதுக்கான மிஷின் நம்ம கையில் எடுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற முடிவை நம்ம வந்து எடுக்கணும் அப்படிங்கிற காரணமாக மையமாக வச்சுதான் முதற்கட்டமாக விண்கலை பற்றின தகவல்களை நம்ம சேகரிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட தான் இந்த ஸ்பேஸ் கிராஃப்டை அனுப்பப்பட்டிருக்கு. இந்த விண்கலுடைய மதிப்பு பூமியில் இருக்கக்கூடிய நம்ம பயன்படுத்தக்கூடிய பண மதிப்போட கம்பேர் பண்ணும்போது 10 குவாட்ரில்லியன் அப்படிங்கிற அளவில் இருக்குது. இது மட்டும் நம்ம பூமிக்கு முழுசாக கிடச்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பூமியோடைய பொருளாதாரமே பயங்கரமாக மாறி போயிடும். அந்த அளவுக்கு ரொம்ப ரிச்சான கண்டென்ட்டுகள் இந்த ஒரு ஆஸ்ட்ராய்டில் இருக்குது. பொதுவாகவே இந்த மாதிரி ஆஸ்ட்ராய்டுகளில் இந்த மாதிரி மெட்டல்களாக இருக்கட்டும், கோல்டு, பிளாட்டினம் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, விண்வெளியில் நம்ம பார்க்கக்கூடிய பறந்துட்டு இருக்கக்கூடிய விண்கற்களை கல்லுன்னு என்னதான் சொன்னாலும் அது மூன்று வகைகளாக சயின்டிஸ்ட்டுங்க பிரிச்சிருக்காங்க. அதில் இருக்கக்கூடிய தனிமங்களையும் அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை வச்சு பிரிச்சிருக்காங்க. அதில் ஒன்று மெட்டலிக்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஆஸ்ட்ராய்டு. இது பேர்லேயே இருக்குது மெட்டலிக்ஸ் ஆஸ்ட்ராய்டு அப்படின்னா அங்கே அயன் மாதிரியான இரும்பு தனிமங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய விண்கற்களை தான் மெட்டலிக்ஸ் ஆஸ்ட்ராய்டு சொல்லுவாங்க. இதில் தான் இரும்பு, நிக்கல், கோல்டு, பிளாட்டினம் மாதிரியான இந்த வகை மெட்டலிக் ஆஸ்ட்ராய்டு வகையை சேர்ந்தது தான் இந்த 16 சைக்கோ அப்படிங்கிற இப்போ நான் சொன்ன அந்த ஆஸ்ட்ராய்டும் அந்த வகையை சேர்ந்தது. ரெண்டாவது வகையான ஆஸ்ட்ராய்டு சிலிகேட் ஆஸ்ட்ராய்டு. இதுலேயும் பேர்லேயே இருக்குது சிலிகேட் மாதிரியான தனிமங்கள் இருக்கக்கூடிய ஆஸ்ட்ராய்டை இந்த வகையாக பிரிச்சிருக்காங்க. இதில் மெக்னீசியம் சிலிகேட், ஒலிவின் மாதிரியான தனிமம் ப்ளஸ் பைரோசின் மாதிரியான தனிமங்கள் இருக்கக்கூடியது தான் இந்த சிலிகேட் ஆஸ்ட்ராய்டு வகையை சேர்ந்தது. இதுக்கப்புறம் மூன்றாவது நம்ம பெரும்பாலும் கேள்விப்பட்டிருக்கக்கூடிய கார்பனைஸ் ஆஸ்ட்ராய்டுகள். இதில் கார்பன் மூலக்கூறுகள் இருக்கக்கூடிய ஒரு ஆஸ்ட்ராய்டு வகையை சேர்ந்தது. இதில் கார்பன் சிராமிக்கல், வாட்டர் ஐஸ், அதுக்கப்புறமா உயிரியல் மூலக்கூறுகள் அப்படின்னு சொல்லப்படுற ஆர்கானிக் மாலிகூல்ஸ் மாதிரியான விஷயங்கள் இந்த வகை ஆஸ்ட்ராய்டுகளில் பெரும்பாலும் இருக்கும். அதில் விலை உயர்ந்த நம்ம பூமியில் ரொம்ப அரிதாக கிடைக்கக்கூடிய மெட்டல்ஸில் ஆரம்பித்து ஆர்கானிக் மூலக்கூறுகள் வரைக்கும் இருக்கக்கூடிய விண்கற்கள் அதிகமாகவே இருக்குது இந்த ஸ்பேஸில். ஓவரால் இந்த வீடியோட எண்டுக்கு நம்ம இப்போ வந்துட்டோம். இந்த வீடியோவில் நான் சொன்ன இந்த ஆஸ்ட்ராய்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். NASA இதை வந்து ஆராய்ச்சி பண்ணுறதுக்கான முயற்சி எடுத்திருக்காங்கன்னா கண்டிப்பாக அதில் சக்ஸஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த விண்கல்லில் இருக்கக்கூடிய தனிமங்களை பூமிக்கு எடுத்துகிட்டு வந்தால் பூமியோட பொருளாதாரமே தலைகீழ மாறக்கூடிய அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இந்த விண்கல் வந்து ஸ்பேஸில் வந்து சுற்றிக்கிட்டு இருக்குது. ஆனால் இதை கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இப்போதைக்கு இல்லை. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதை வந்து பூமிக்கு எடுத்துகிட்டு வந்தால் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு உங்களோட கற்பனையாக என்ன நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த ஃபெயில்டு பிளானட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை நான் வந்து சொல்லியிருப்பேன் வீடியோட இடையில. ஸோ அந்த ஃபெயில்டு பிளானட்னா எப்படி, அது எந்த மாதிரி ஃபெயில்டு பிளானட் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிற ஆர்வமாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட்டில் பிளானட் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்களோ அதை பற்றி கூடிய சீக்கிரம் அந்த வீடியோ மேக் பண்ணலாம். அண்ட் நம்ம இப்போ ஒரு புதிய சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம். Sekar இன்ஃபினிட்டி அப்படிங்கிறதான் அந்த சேனலோட பேர். விண்வெளி அறிவியல் சார்ந்த விஷயங்களை தாண்டி நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய ஜியோ பொலிட்டிக்கல் லெவலில் நடக்கக்கூடிய நகர்வுகளாக இருக்கட்டும், ஆச்சரியமான சுவாரஸ்யமான தகவல்கள், வரலாற்று நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நிச்சயமாக நிறைய விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக நானும் காத்துக்கிட்டு இருக்கேன். நீங்களும் கேட்குறதுக்கு ஆர்வமாக இருப்பீங்கன்னு நம்பி அந்த சேனலை புது ஐடியா எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இந்த சேனலுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி சப்போர்ட் அந்த சேனலுக்கு கொடுத்து ஊக்குவிங்க. அதுக்கு நீங்கள் வேறு ஒன்றும் பண்ண வேண்டாம். சேனலோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஜஸ்ட் சேனலை விசிட் பண்ணி சேனலில் 1-2 வீடியோஸ் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோஸையும் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி, இதே மாதிரி நிறைய தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன், அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ கண்டிப்பாக பண்ணுவீங்க நம்புறேன். மற்ற வீடியோஸோட லிங்க் மேலே ஐக்கனில் கொடுத்துருக்கேன். இந்த சேனலில் கூட இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கட்டாயம் பண்ணிட்டு டெய்லி வரக்கூடிய வீடியோஸை பாருங்கள். அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.